ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோருக்கான இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பார்க்க போகிறோம். தமிழ் கொஸ்டின்ஸ் தான். புக்கிலேருந்து நோட்ஸ் எடுத்திருக்கேன் ஒன் பை ஒன்னாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வெரி யூஸ்ஃபுல் வீடியோ, கண்டிப்பாக நீங்களும் பாஸ் ஆகலாம். நான் போடுற வீடியோ ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ அப்ளை பண்ணுவேன். இதை நீங்கள் படிச்சிங்கனாலே போதும், பாஸ் பண்ணிடலாம் ஈஸியாக. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கவர்மெண்ட் எம்ப்ளாய் நீங்களும் ஆகலாம். வாங்க, சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்றில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். தமிழ் வணக்கம் தற்கால டேஸாக மாறிவிட்டதுன்னு கேட்டாங்கன்னா இலக்கிய மரபாக. நானே கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக விடாமல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தமிழை பலவாறாக போற்றுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன். என்னென்னலாம் பா போற்றுவாங்க அப்படின்னா கண்ணே மணியே முத்தே குழந்தையே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொஞ்சுவது போல வந்து கண்ணே மணியே முத்தேன்னு சொல்லிட்டு சொல்லி பலவாறாக தமிழை போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்ற பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை கொடுத்து இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கண்ணை மூடி டிக் பண்ணிருங்க, பாரதிதாசன் தான். தமிழை வந்து நிறைய பேர் சூட்டி பாடியிருக்கிறாருன்னு சொன்னோம் இல்லையா, அது எதோட என்னென்ன ஒப்பிடுகிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அமுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பேர் அமுதுன்னு சொல்றாங்க. அந்த அமுதுனா இன்பம் தரும் தமிழ் எங்களுக்கு உயிருக்கும் இணையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிலவுன்னு சொல்றாங்க. நிலவை எதோட கம்பேர் பண்றாங்கன்னா சமூக வளர்ச்சிக்கு அடிப்படை நீர் போன்றது அப்படின்னு சொல்றாங்க. மனம், மனத்தை எதோட கம்பேர் பண்றாங்கன்னா வாழ்விற்கு உருவாக்கப்பட்ட ஊர் போன்றது தமிழ் எங்கள் மனம். அப்படியாப்பட்ட மனம் உள்ள எங்கள் தமிழ் வாழ்விற்கு ஊர் உருவாக்கப்பட்ட ஊர் போன்றது ஆகும்னு சொல்றாங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து தான் வந்து கம்பேர் பண்ணி பொறுத்துக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அடுத்தது பால். பால் எதோட சேர்க்கிறாங்க அப்படின்னா நல்ல புகழ் மிகுந்த புக புலவருக்கு கூர்மையான வேல் போன்றது, வேல் போன்ற கருவியாகும்னு சொல்லிட்டு பாலை இதோட கம்பேர் பண்றாங்க. வானம் வந்து உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது, சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கம்பேர் பண்ணி பாடுறாங்க. அடுத்தது தமிழ் எங்க தோல் போன்றது, அப்படியாப்பட்ட தமிழ் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது, கவிதைக்கு வைரம் போன்ற உறுதி மிக்க வாள் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதில் நான் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பொறுத்துகையில கேட்டு வச்சிருக்கிறேன். நீங்க தான் கமெண்ட்ஸ்ல ஆன்சர் பண்ண போறீங்க. உங்க நீங்க யாராவது படிச்சீங்கனாலும் உங்க யாரோ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. புக்கு வாங்கி மெட்டீரியல்லாம் எடுத்து ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணிட்டு இருக்கிறத நான் அழகாக ஹிண்ட்ஸ் எடுத்து வீடியோஸ் கொடுக்குறேன். வெரி யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நோட் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஒரு கொஸ்டின்ஸ் விடாமல் படிக்க முடியும். இந்த இந்த டாப்பிக்கோட சொல்லும் பொருளும் பாருங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. இதோட நூல்வெளி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாரதிதாசனை பத்தி பார்க்க போறோம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை வந்து பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். யார் மேல பற்றோட? பாரதியாரோட கவிதையோட பற்றோட இவரோட பெயரை பாரதிதாசன் மாத்திக்கிட்டாரு. இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய கவிதைகள் என்னென்ன, இவர் எழுதின கவிதைகள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துள்ள பா பாடல்களை கவிதைகளை வந்து பாடுபொருள்களாக பாடினதுனால இவருக்கு வந்து புரட்சி கவி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுத்து புரட்சி கவின்னு சொல்லிட்டு அழைக்கவும் படுகிறாரு. பாவேந்தர் என்ற சிறப்பு பெயரும் இவருக்கு இருக்குது. இவரோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியார் கவிதை மேல உள்ளதனால பற்றோல பாரதிதாசனை மாத்திக்கிட்டாரு. இவர் எழுதின கவிதைகள் வந்து பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, புரட்சிகரமான பாடல்களை பாடி உள்ளதுனால புரட்சி கவி என போற்றப்படுகிறாரு. பாவேந்தர் என்ற சிறப்பு பெயரும் இவருக்கு இருக்குது. இந்த பாடல் வந்து இன்பத்தமிழ் எனும் பாடல் பாரதிதாசன் எனும் கவிதை பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் எனும் தலைப்பிலிருந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன பாட்டோட விளக்கத்துக்கான பொறுத்துகையே இங்க கொடுத்துருக்குறேன். அதில் நல்லா நோட் பண்ணி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும், கமெண்ட்ல பண்ணுங்க. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். இதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளில் பார்த்துருப்போம். சமூகம்னா என்ன, மக்கள் குழு பார்த்துருப்போம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரும் நீங்கள் தான் பண்ணணும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். இது நம்ம சொல்லும் பொருளில் பார்த்துருப்போம். கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின்ஸ்க்கும் இந்த கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ணுங்க. Thank you friends, video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பாஸ் ஆக வாழ்த்துக்கள்.